ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம சேனலில் சூப்பரான ஜும்கா பேட்டர்ன் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வந்து ரெகுலராக வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் ஒன் பை ஒன் பார்த்துடலாம். இந்த வீடியோக்கான ஒரு சூப்பரான கிவ் அவே கிஃப்ட்டையுமே ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். கிவ் அவே கிஃப்ட் பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஜும்கா தான். ஜும்கா பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் மீடியம் சைஸில் ரொம்ப அழகாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கூட வேர் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான ஒரு பிரெட்டியான ஜும்கா. இந்த ஜும்கா தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். சரி வாங்க கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் ஒன் பை ஒன் பார்த்துடலாம். இந்த வீடியோவில் பார்க்க போகிற ஃபர்ஸ்ட் கலெக்ஷன் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகான ஒரு ஜும்கா தான். இந்த ஜும்கா வந்து நிறைய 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 வந்து சேலான ஒரு ஜும்கா தான். மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்ஸ் வந்து ஐம்பொன்னில் கொடுத்துருக்கேன். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் கலட்டி மாட்டிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து எதில் வேணால் வந்துட்டு இதை பேர் பண்ணி நீங்கள் போட்டுக்கலாங்க. வேறு டாப்ஸ் கூட போட்டு நீங்கள் போட்டுக்கலாம். என் கோல்டு கூட கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஏன்னா இந்த ஜும்கா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோமிங்கில் வருது அப்படிங்கிறதுனால நீங்கள் இந்த கூடு வந்துட்டு நீங்கள் உங்களோட கோல்டு கம்மல், இந்த மாதிரி கோல்டு கம்மல் வச்சுருக்கீங்கன்னா அதில் கூட நீங்கள் வந்துட்டு பேர் பண்ணி போட்டுக்கலாம். இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன், வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. 750 மட்டும்தாங்க. ஜஸ்ட் 750 மட்டும்தான். நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வாங்கி பார்த்துட்டு நீங்கள் 4 பேருக்கு சஜஸ்ட் பண்ணுற அளவுக்கு இருக்கும். அடுத்த கலெக்ஷன் பார்த்துடலாம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு பெரிய சைஸ் ஜும்காங்க. சூப்பராக இருக்குது. மேலே முன்னாடி பார்த்தது பார்த்தீங்கன்னா மேலே வந்து உங்களுக்கு நம்ம ஐம்பொன்னில் வச்சுருந்தோம் டாப்ஸ். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டாப்ஸ். இதுவுமே கழட்டி மாட்டிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ நீங்கள் இது மாதிரி கூட நீங்கள் வாங்கிட்டு நீங்கள் வந்து இந்த கூடை வந்து உங்களோட கம்மலில், கோல்டு கம்மலில் கூட சேஞ்ச் பண்ணி போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குங்க. நல்ல இதுவுமே நல்ல பெரிய சைஸ். ரெண்டுமே வந்து ஈக்குவலாக பெரிய சைஸ் மாதிரி தான். உங்களுக்கு ரெண்டுமே நல்ல ஒரு பெரிய சைஸ் தான். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 699, 699 ரூபா. ஃபுல் ஃபோமிங்க. நம்ம இப்போ காமிச்சது எல்லாமே ஃபோமிங் தான். அடுத்தது பார்த்துடலாம். ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த ஜும்கா. நல்ல உங்களுக்கு அதாவது ஃபினிஷிங் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது. கீழெல்லாம் அந்த கோல்டன் பீட்ஸ்லாம் அவ்வளோ அழகாக இருக்கும். வேர் பண்ணும்போது நல்ல ஒரு சவுண்டும் கேட்குது பாருங்கள். சூப்பராக இருக்கும். வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக ரொம்ப ட்ரெண்டியாக இருக்கக்கூடிய ஒரு கம்மல் தான். இந்த கம்மல் வந்து செலிப்ரிட்டி வேர் கம்மலுங்க. நிறைய செலிப்ரிட்டிஸ் அண்டு டிக்டாக் செலிப்ரிட்டிஸ் நிறைய பேர் வந்து இந்த கம்மல் வேர் பண்ணி போட்டிருந்தாங்க. நான் ஷார்ட்ஸில் கூட அதை உங்களுக்கு போட்டிருந்தேன். இது பார்த்திங்கன்னா வெறும் 550 தான். ரொம்ப அழகாக இருக்குங்க. இது வந்து உங்களுக்கு ஃபோமிங்கில் வந்துடும். இது வந்து கழட்டி மாட்டிக்கிற மாதிரி பேட்டர்ன் கிடையாதுங்க. ஃபிக்ஸ்டாக இருக்குது. 550 மட்டும்தான். வேணுங்கிறவங்க ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. வேர் பண்ணால் நல்ல கிராண்ட் ஃபினிஷிங் இருக்கும். இந்த அளவுக்கு பிக் சைஸ் கிடையாது. இது வந்து உங்களுக்கு மீடியம் சைஸு. ரொம்ப அழகாக இருக்கும். 550 மட்டும்தான். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் வந்துட்டு நம்மளோட கலெக்ஷனை வாங்கி பார்த்துட்டு அதுக்கப்புறம் 4 பேருக்கு நீங்களே சஜஸ்ட் பண்ணுற அளவுக்கு தான் நம்ம கலெக்ஷன் இருக்கும். அடுத்தது பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா the most trending in என்ன சொல்கிறது, ஆன்லைன் பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மோஸ்ட் ட்ரெண்டிங்காக பார்த்துருப்பீங்க இந்த ஒரு கம்மலை. ரொம்ப அழகாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியான ஒரு கம்மல். இதில் வந்து 2 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இப்போ நான் காமிக்கிறது ரூபி க்ரீனு அண்ட் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூபி ஒயிட் காம்பினேஷன். ரெண்டுமே வந்துட்டு நிறைய அளவு அவ்வளோ நிறைய வந்துட்டு அவைலபிள் இருக்குது. ஸோ நீங்கள் எத்தனை வேணும்னாலும் ஆர்டர் பண்ணிக்கலாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு ரூபி ஒயிட் காம்பினேஷன், இது க்ரீன் காம்பினேஷன். ஸோ இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன், வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. இது வந்து ஜஸ்ட்டு 450 மட்டும்தான், 450 ரூபா மட்டும்தாங்க. ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன், ஜஸ்ட்டு 450 கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பர் குவாலிட்டியில் கிடைக்கும். இது வந்து உங்களுக்கு ஃபோமிங் தான். ஃபோமிங்னாலே உங்களுக்கு ஆல்ரெடி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். லைக் ஃபோமிங் அப்படின்னா நீங்கள் கோல்டு கூட வேர் பண்ணும்போது எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் தெரியாது. 450 மட்டும்தான். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. Most trending. So அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அகெயின் ஒரு ஃபோமிங் கம்மல், ரொம்ப அழகாக இருக்குங்க. இது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி டிட்டாச்சபிள் டைப், உங்களுக்கு வந்து கழட்டி மாட்டிக்கிற மாதிரி கிடையாது. சூப்பராக இருக்கும். குவாலிட்டி வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். ஃபோமிங் கம்மல் உங்களுக்கு வந்து டிசைன்ஸ் வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. கீழே கோல்டன் பீட்ஸ் கொடுத்துருக்காங்க. 460 மட்டும்தான் சொல்கிறேன். 460 மட்டும்தான். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஜி பேட்டர்ன் கம்மலுங்க. நிறைய நிறைய வந்துட்டு இதை நம்ம பார்த்துருப்போம். லைக் நம்ம சின்ன பசங்களான, அதாவது இப்போ வந்து நீங்கள் 90s கிட்டாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த பேட்டர்ன் எவ்வளோ வந்து ஃபேமஸ் அப்படின்னு. ஸோ ஜி பேட்டர்ன் கம்மல் ரொம்ப அழகாக இருக்குது. 399 ரூபா மட்டும்தான். இது வந்து உங்களுக்கு ஃபோமிங்க சூப்பராக இருக்கும். ஃபோமிங் கலெக்ஷன் தான் நிறைய காமிச்சிருக்கேன். கீழே ஒரு குட்டி ஜும்கா இருக்கிற மாதிரி கூட இருக்குது பாருங்கள். 399 ரூபா மட்டும்தான். எல்லாமே இன்றைக்கி காமிச்சது எல்லாமே வந்து உங்களுக்கு பின்னாடி ஸ்க்ரூ பேக் தான், நார்மல் கிடையாதுங்க. 399 மட்டுமே. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் ப்ரெட்டியாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷல் ஜும்கா. இந்த ஜும்கா வந்து உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க வேர் பண்ணால். ஸோ இது வந்து உங்களுக்கு ஃபோமிங்கில் வந்துடும். முன்னாடி வந்து ஹார்ட் இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். கீழே வந்து உங்களுக்கு கோல்டன் பீட்ஸ் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பேட்டர்ன் வந்து ரொம்பவே ஃபேமஸ், ரொம்ப அழகாக இருக்கும். 450 மட்டும்தான். வேணுங்கிறவங்க ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். ஃபோமிங் தான். இங்கே உங்களுக்கு ஃபோனில் நீங்கள் பார்க்குறத விட கையில் நேரில் வாங்கி பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக சாட்டிஸ்ஃபைடாக ஃபீல் பண்ணுவீங்க. 450 மட்டும்தான். அடுத்த கலெக்ஷன் பார்த்துடலாம். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா the most ever green கம்மல். நம்ம வந்துட்டு 90s kids எல்லாருமே இந்த மாதிரி ஒரு கம்மலை வந்து கோல்டில் பார்த்துருப்போங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் தான். ஸோ இந்த பேட்டர்ன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கீழே இந்த மாதிரி ஹேங்கிங்ஸோடு வந்துடும். பாம்பே பேட்டர்ன் கம்மல்னு நம்ம சொல்லுவோம். ஸோ ரொம்ப அழகான ஒரு கம்மல், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். 299 மட்டும்தான். ஜும்காவில் ரொம்ப ப்ரெட்டியான ஒரு கம்மல். வேர் பண்ணால் நீங்கள் கோல்டுன்னா எல்லாருமே நினைப்பாங்க, அப்படியே தங்க மாதிரியே இருக்கும். 299 ரூபா மட்டும்தான். ப்ரைஸோட சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பொன்னில் வரக்கூடிய கம்மல், மீடியம் சைஸு, ரொம்ப அழகாக இருக்குங்க. ஸோ வந்து இதுவுமே உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்கில் தான் வரும். கழட்டி மாட்டிக்கிற மாதிரி இந்த ஜும்கா வந்து நீங்கள் கழட்டி மாட்டிக்கிற மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் மென்ஷன் பண்ணுறேன், வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. நல்ல ஒரு கீழேயுமே உங்களுக்கு முத்து, கீழேயுமே உங்களுக்கு ஸ்டோன்ஸ் தொங்குற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க.
499 மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்ததுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மீடியம் சைஸில் வரக்கூடிய ரொம்ப அழகான ஒரு ஜும்கா. நல்ல ஒரு இந்த மாதிரி இந்த பேட்டர்ன் வந்துட்டு ரொம்ப ஃபேமஸ்ங்க. கீழே இந்த மாதிரி அரும்பு இருக்கிற மாதிரியான ஒரு பேட்டர்ன் அண்ட் ஒரு பால் இருக்கிற மாதிரி. இது வந்து உங்களுக்கு மைக்ரோ பிளேட்டட், ரொம்ப அழகாக இருக்கும். சீரியஸாக இது வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ ப்ரெட்டியாக இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் மென்ஷன் பண்ணுறேன், வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. ரொம்ப அழகாக இருக்கும். 299 மட்டும்தான். 299 மட்டும்தான். ப்ரைஸ் காஸ்ட்டோடு சேர்த்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். ஸோ இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப thanks. அடுத்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.